நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம எந்த வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் வந்து நிறைய கவிதை எழுதியிருக்காரு, நிறைய பாடல் வரிகள்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னு விஷயம் உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் வந்து சிறுகதைகளுமே வந்து அவர் வந்து நிறைய எழுதியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இன்னும் வைரமுத்து அவர்களுக்கு வந்து பிரபலம் ஆகலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய பாடல் வரிகள் எல்லாமே வந்து மிகப்பெரிய ஹிட்டு. ஆனால் அவருடைய சிறுகதைகள் புக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வந்து எதுவுமே வந்து சொல்லும்படியா இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த புக்குகள்லாம் வந்து இன்னுமே வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியல. அவர் வந்து சிறுகதை எழுதியிருக்காருன்ற விஷயமே இங்கே நிறைய பேருக்கு வந்து தெரியல. ஸோ அதனாலே தான் வந்து அந்த கதைகள்லாம் வந்து இன்னும் வந்து பிரபலம் அடையலை அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இவருடைய நாவல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருவாச்சி காவியம் அந்த மாதிரி 2-3 நாவல்லாம் எழுதியிருக்காரு. அதெல்லாம் வந்து சாகித்ய அகாடமி விருதே வந்து வாங்கியிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு எழுதக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு ரைட்டர் தான் வந்து கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள். ஸோ அவர்கள் எழுதிய ஒரு காதல் கதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழையின் தாஜ்மஹால் அப்படின்ற கதை. ஸோ இந்த கதையை தான் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ரொம்பவுமே வந்து உணர்வுபூர்வமாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து இந்த தாஜ்மஹால் கட்டின காலகட்டத்தில் நடந்த ஒரு காதல் கதையை தான் வந்து அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இது வந்து உண்மையா இல்லை வந்து ஒரு பொய்யான செய்தியா இல்லை இவருடைய கற்பனை கதையா இல்லை உள்ள வரலாற்று பின்னணி இருக்கா அப்படின்ற விஷயங்கள் வந்து இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் ஒரு கதையா பார்க்கும்போது வந்து இது வந்து உண்மையிலே வந்து ஒரு சூப்பரான கதை. ஆனால் ஆக்சுவலாக அது நடந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி கூட தோன்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு கதையாக தான் வந்து வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்காரு. ஸோ இன்னைக்கு நம்ம அந்த கதையை தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஸோ அந்த கதை வந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தாஜ்மஹால் வந்து கட்டி முடிக்கப்பட வேண்டிய நேரம், அந்த டைம் கிட்டத்தட்ட எல்லா வேலைகளுமே முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சமயத்தில் வந்து அந்த தாஜ்மஹாலை கட்டினது யாருன்னு கேட்டால் எல்லாத்துக்குமே தெரியும், ஷாஜகான் அப்படின்ற சொல்லுவாங்க. ஸோ அந்த ஷாஜகான் வந்து தன்னுடைய மனைவியினுடைய நினைவாக தான் அந்த தாஜ்மஹால் கட்டுறாரு. ஸோ அந்த நினைவாக கட்டக்கூடிய அந்த தாஜ்மஹாலை வந்து அன்னைக்கு வந்து பார்க்கறதுக்காக வந்து ஒரு யானை மேலே ஏறி அவருடைய படைகள் எல்லாருமே, அந்த கட்டிட கலைஞர்கள், தச்சு கலைஞர்கள் எல்லாருமே வந்து இருக்காங்க, வணிக கலைஞர்கள், கவிஞர்கள் எல்லாருமே இருக்காங்க. எல்லாத்தோடையும் போய் அந்த தாஜ்மஹாலை வந்து போய் பார்க்குறாரு. எப்படி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒரு யானை மேல பரிவாரத்தோட போய் வந்து பார்க்குறாரு. போய் பார்த்து அந்த இடத்துல வந்து பார்க்குறாரு. அந்த யமுனை நதிக்கரையில அந்த ஆக்ரால வந்து அந்த தாஜ்மஹால் வந்து கட்டியிருக்க அந்த அழகை வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது வந்து இவருக்கே வந்து மெய் சிலுக்குது. இதுக்கு மேல வந்து ஒருத்தன் வந்து இந்த காதலுக்கு வந்து இப்படி ஒரு கட்டிடத்தை வந்து கட்டிட முடியுமா? முடியவே முடியாது. நான் தான் வந்து முத முத கட்டியிருக்கேன், நான் தான் வந்து முதலும் இறுதியும், இதுக்கு மேல இப்படி ஒரு கட்டிடத்தை வந்து யாருனாலையுமே கட்ட முடியாது அப்படின்னு வந்து பார்த்து ரொம்பயுமே வந்து ஒரு மாதிரி பெருமை கொள்றாரு. பெருமை கொண்டு அவரே மனசுக்குள்ள வந்து நினைக்கிறாரு, இந்த கட்டிடத்தோட அழகே என்னன்னா இதனுடைய பேக்ரவுண்ட்ல வந்து ஒரு ஆகாயம் தெரியுது பாத்தீங்களா, அதுதான் வந்து இந்த கட்டிடத்தோட வந்து அழகே. இந்த அளவுக்கு நுண்ணிப்பா இனிமேலும் ஒரு கட்டிடம் வரப்போறதே கிடையாது. உலக காதலுக்கு அளப்பட்ட ஆகச்சிறந்த கண்ணீர் சொட்டு இந்த தாஜ்மஹால் தான் அப்படின்ற மாதிரி ஒரு லைனை வந்து சொல்றாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த தாஜ்மஹாலை வந்து வர்ணிச்சுட்டு இருக்காரு. வர்ணிச்சுட்டே இருக்கும்போது பக்கத்துல இருக்கிற அந்த கட்டிட கலைஞர்கள் இருப்பாங்களா, அவர் பேர் வந்து உஸ்தாத். அந்த உஸ்தாத்தை கூப்பிடுறாரு. உஸ்தாத் இங்க வாங்க அப்படின்னோடனே அவர் உஸ்தாத் வேமா வந்து சொல்லுங்க சக்கரவர்த்தி என்ன விஷயம் அப்படின்னு. இல்ல வேலையெல்லாம் இப்ப எல்லாமே முடிஞ்சிருச்சா, தாஜ்மஹாலை வந்து சீரும் சிறப்புமா வந்து எல்லாரும் முன்னாடி வந்து ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி அறிவிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. உடனே வந்து அந்த உஸ்தாத் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல சக்கரவர்த்தி, இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்கு, இதை சுத்தி வந்து சின்ன சின்னதாக வந்து தோட்டங்கள்லாம் அமைக்கணும், இந்த பூ இதெல்லாம் வைக்கணும், ஸோ அந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கு, உள்ளேயுமே வந்து கொஞ்சம் அந்த இன்டீரியர் ஒர்க்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெண்டிங்ல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்படியா, அப்ப இன்னும் முடியலையா, நான் எல்லா வேலையும் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சுதான் அவங்ககிட்ட வந்து நான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு ஷாஜகான். உடனே கட்டிட கலைஞர், இல்ல சக்கரவர்த்தி, இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் 2-3 நாள் கொடுத்தீங்கன்னா அதுக்குள்ள அந்த எல்லா வேலைகளுமே முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் வந்து நீங்களே வந்து சீரும் சிறப்புமா வந்து இதை வந்து நீங்க ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து அந்த கட்டிட கலைஞர் உஸ்தாத் வந்து சொல்றாரு ஷாஜகான். இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும் போதே வந்து ஷாஜகானுக்கு வந்து இன்னொரு ஒரு சந்தேகம் வந்து எழுது. என்னன்னா, இவ்வளோ பெரிய கட்டிடம் கட்டுறாங்க, ஆனா அதனுடைய நுழைவாயில் வந்து ரொம்ப சின்னதா இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து அவருக்கு தோணுது. ஸோ அந்த கேள்வி வந்து அந்த கட்டிட கலைஞர் உஸ்தாத்திட்ட கேட்கிறாரு. இங்க பாருங்க, நான் சொன்ன மாதிரி நீங்க தாஜ்மஹால் அது வந்து கொண்டு வந்துட்டீங்க, நான் என்ன எதிர்பார்த்தனோ அதை நீங்க கொண்டு வந்துட்டீங்க, ஆனா இவ்வளவு பெரிய கட்டிடத்துக்கு ஏன் வந்து இத்தனோண்டு ஒரு வாசல் மட்டும் வச்சிருக்கீங்க? ஆக்சுவலா சாஸ்திரப்படியே அப்படிதான் இருக்கணுமா, இல்ல எதுவும் காரணங்கள் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே வந்து அந்த உஸ்தாத் என்ன சொல்றாரு அப்படின்னா, உண்மையிலே வந்து அதுக்கு வந்து காரணங்கள் இருக்கு. ஏன்னா வந்து இது ஒரு உங்களுடைய காதலுடைய நினைவா தான் வந்து இந்த தாஜ்மஹாலை கட்டுறீங்க. ஸோ அதனால காதல் வந்து எப்பயுமே வந்து ஒரு கண் அப்படின்ற அந்த பார்வையின் மூலயமா தான் அது வந்து உள் நுழையுது. ஸோ அதனாலதான் வந்து அந்த நுழைவாயில சின்னதா வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அந்த காதல் உள்ள பூந்து அது வந்து பெரிய லெவல் வந்து படர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து மேல நோக்கி பார்க்கும்போது ஆகாய அளவுக்கு வந்து அந்த காதல் வந்து வளர்ந்து நிற்குது. ஸோ அந்த காதல் உள்ள நுழையக்கூடிய இடங்கள் வந்து அது ஒரு சிறிய கண் பார்வையினால தான் போகுது. ஸோ அந்த சிறிய அப்படின்றத தான் நான் இங்கே கொண்டு வரணுன்றக்காண்டி தான் அந்த நுழைவாயில் வந்து இவ்வளவு சின்னதாக வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விளக்கமும் தராரு. இப்போ நீங்க இவ்வளவு பெரிய ஆளா இருக்கீங்க, உங்களுடைய உடம்புக்கு வந்து மிகப்பெரிய அஸ்திவாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய பார்வை, அந்த சின்ன கண்ணு தான். இப்போ நீங்க யானை மேல வரீங்க, அந்த யானையும் பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய யானை உங்க எல்லாத்தையும் தாங்குது, ஆனா அதனுடைய பார்வையும் பாத்தீங்கன்னா அந்த சின்ன கண்ணு தான். ஏன் இவ்வளவு ஏன் நீங்க மும்தாஜையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வளையல் கடையில தானே நீங்க அவ்வளவே வந்து பாத்தீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாரு. ஏன்னா அந்த தாஜ்மஹாலினுடைய அந்த இது வந்து அமைப்பு வந்து அந்த வாசல் வந்து ரொம்ப சின்னதா இருக்குல்ல, அதுக்கான விளக்கங்கள் வந்து இவ்வளவு தூரம் வந்து எல்லாமே சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இவ்வளவு தூரம் வந்து அவர் எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த தாஜ்மஹாலுக்குள்ள ஒரு பைத்தியக்காரன் எப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா சடையா இருக்கான். ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து ஒரு மாதிரி அழுக்கா இருக்கு. அப்படி குளிச்சே வந்து ரொம்ப நாளா இருக்கும். அந்த மாதிரி ஒரு தோட்டம் முடியவன் கீழே கிடக்கிற பொருளெல்லாம் பிறக்கி ஒரு பைக்கில் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கான் ஆளு. திடீர்னு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹாலுக்குள்ள அலிமா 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 அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு ஓடுறான். ஓடனோடனே ஷாஜகான் வந்து திரும்பி பார்த்துட்டு யார் இது என்ன அப்படின்ற மாதிரி பதட்டத்தில் கேட்கிறாரு. உடனே இங்க இருக்கவங்கலாம் வந்து ஐயோ அவன் பைத்தியக்காரன் சக்கரவர்த்தி, நீங்க அவனை எதுவும் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓய் ஓய்னு எல்லாம் சேர்ந்து அப்படியே விரட்டுறாங்க. அவன் வந்து ஓடியே போயிட்டான். ஆனா அவன் வந்து அந்த அலிமா அலிமான்னு கத்திட்டு போன அந்த விஷயம் வந்து ஷாஜகானுக்கு வந்து மண்டக்கில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன நடக்குது இங்க, யார் அவன் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இல்ல இந்த மாதிரி வேலைகளை வந்து நடந்துட்டு இருக்கும் போதே வந்து இங்க குரங்குகள்லாம் வந்து அதிகமா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து நாங்க பத்தி விட்டுட்டோம். ஆனா இந்த இந்த கிறுக்கனை மட்டும் எங்களால் பத்தவே முடியல, எத்தனை தடவை பத்தி விட்டாலும் வந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டே தான் இருக்கான், நீங்க மட்டும் ஆணையிடுங்க, நீ அடுத்த நிமிஷமே பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த கட்டிட கலைஞர் சொன்னோடனே, என்ன பண்ண போறீங்க, அவனை கொல்ல போறீங்களா, ஒரு பைத்தியக்காரனை போய் கொல்ல போறீங்களா, ஏன் வர்றான், எதுக்கு வர்றான், என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அவனை அமுச்சு விடுங்க, அதை விட்டு போட்டு அவனை கொல்றது அந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து நீ ஈடுபடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அன்னைக்கு அந்த தாஜ்மஹாலை பார்த்து முடிச்சுட்டு வந்து திரும்ப வந்து வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போயிட்டு அன்னைக்கு நைட்டு முழுவதுமே வந்து அவர் பார்த்த அந்த தாஜ்மஹால் வந்து அப்படியே கனவுலயே அப்படியே கண்ணு முன்னாடி வந்து அவருக்கு வந்து வந்துகிட்டே இருக்கு. எந்திரிச்சு போய் அந்த ஜன்னலை வந்து ஓப்பன் பண்றாரு. ஜன்னலை ஓப்பன் பண்ணி ஆப்போசிட்ல பார்த்தா அந்த தாஜ்மஹால் தெரியுது. அப்படியே வந்து அந்த நில ஒளியில வந்து அந்த தாஜ்மஹால் வந்து ஜொலிக்குது. அப்போ வந்து அவரே பெருமையா நினைச்சுக்கிறாரு, அப்பா நம்மளை மீறி இது இந்த தாஜ்மஹால் ஒண்ணு, இது அடுத்த வர்ற யாரும் கட்ட போறதும் இல்லை, இனிமேல் யாரும் கட்டுறதுக்கான முடிவுல யாருமே இல்லை. ஸோ நம்ம தான் வந்து முதலும் இறுதியும். இந்த தாஜ்மஹாலுக்கான அந்த மொத்த அங்கீகாரம் வந்து நம்மளுக்கு தான் கிடைக்க போகுது, ஒரு காதலுக்கான மொத்த அங்கீகாரம் வந்து இந்த தாஜ்மஹாலுக்கு தான் கிடைக்க போகுது அப்படின்னு ரொம்பயுமே வந்து பெருமைப்பட்டுக்கிறாரு. ஏன்னா அவ்வளவு தூரம் அவர் வந்து வேலை பார்த்திருக்காரு. கிட்டத்தட்ட வந்து 25,000 பேர் வச்சு வேலை பார்த்திருக்காரு, 250 யானைகளை யூஸ் பண்ணியிருக்காரு, 500 குதிரைகளை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு, 50 லட்சம் ரூபா அமௌண்ட் அந்த காலத்திலேயே வந்து அவ்வளோ அமௌண்ட் வந்து செலவழிச்சிருக்காரு. ஸோ அதெல்லாம் நினைச்சு வந்து அவர் வந்து ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறாரு. ஆனா அன்னைக்கு நைட்டு தூங்குறாரு. ஆனா அவருக்கு தூக்கம் மட்டும் ஷாஜகானுக்கு வரவே மாட்டுது. ஏன் தூக்கமே வரமாட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் மைண்ட்ல வந்து அந்த கத்திட்டு ஓடுனால, அந்த கிறுக்கன் அலிமா அலிமான்னு சொல்லிட்டு கத்திட்டு ஓடுனால, ஸோ அந்த வாய்ஸ் வந்து அவருக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கு. அவரால் வந்து தூங்கவே முடியல. அந்த எப்ப கண்ணை மூடி தூங்கினாலே வந்து அந்த அலிமா அலிமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிறுக்கன் கத்திட்டு போனாதான் வந்து அவர் மனசுல வந்துகிட்டே இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அவரால் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா வந்து அவர் ஷாஜகான் வந்து தூங்கவே இல்லை. திரும்ப அடுத்த நாள் ஷாஜகான் வந்து எந்திரிச்சிட்டு திரும்ப அடுத்த நாளும் அந்த தாஜ்மஹாலை பாக்குறதுக்கு போறாரு. அதே அந்த படைபலத்தோட அப்படியே வந்து போறாரு. போய் பார்க்கும்போது வந்து அவருக்கு இன்னொரு டவுட் வந்து ஏற்படுது. அதுல என்ன அப்படின்னா, தாஜ்மஹால் கரெக்டாக தான் கட்டிருக்கீங்க, ஆனா அந்த சைட்ல இருக்கிற அந்த 4 அந்த தூணு மாதிரி இருக்கும்ல, அது பேர் மினார்கள்னு சொல்லுவாங்க, அந்த தூண் மாதிரி. ஸோ அது வந்து ஏன் வந்து ஒரு சைடை வெளியில சாஞ்ச மாதிரி இருக்குது, அது ஏன் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே வந்து அந்த உஸ்தாத் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லைங்க காலப்புயல் வந்து எப்ப வேணா ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, ஸோ அந்த காலப்புயல்ல வந்து அந்த மினார்கள் வந்து இடிஞ்சு உள்ளுக்குள்ள வந்து விழுந்துடக்கூடாது, ஏன்னா உள்ள விழுந்துச்சுன்னா அந்த அந்த கோபுரம் எல்லாம் அடியாயிரும், ஸோ உள்ள விழுந்துடக்கூடாது, அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா அந்த கோபுரம் வந்து வெளியில விழுகணும் அப்படின்ற காரணத்துக்காண்டி தான் வந்து அந்த தாஜ்மஹால் வந்து நான் அந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர்ல வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னோடனே, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வியந்து போயிட்டாரு. சரி அதெல்லாம் ஓகே, இப்ப தண்ணி ஏன் கீழே ஓடுது, ஆஹா ஏன் மேல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஸோ அதுக்குமே அவர் வந்து பதில் சொல்றாரு, தண்ணி வந்து அலைகள் வந்து அந்த தண்ணியை அடிச்சுட்டு வந்து உங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக தான் தண்ணி வந்து கீழே இருக்கு, ஆகாயத்துல வந்து மழை பெஞ்சு அந்த தாஜ்மஹால புனித நீராடுறதுக்காக தான் வந்து மேகங்கள் இதெல்லாம் வந்து ஆகாயம் வந்து மேல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய பதில் எல்லாத்தையுமே பார்த்து வந்து ரொம்பவுமே வந்து வியந்து போறாரு ஷாஜகான். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த உஸ்தாத்தை கூப்பிட்டு எனக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்ற மாதிரி ஷாஜகான் சொல்றாரு. சொல்லுங்க அப்படின்னோடனே, நான் இறந்த பிறகு இதே மாதிரி மும்தாஜுக்கு இப்போ எப்படி நம்ம தாஜ்மஹால் கட்டிருக்கோம், அதே மாதிரி அந்த தாஜ்மஹாலுக்கு ஆப்போசிட்ல இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து ஷாஜ்மஹால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருங்கல்லாலான ஒரு மாளிகை மாதிரி கட்டிடுங்க. நான் எப்பயுமே வந்து என்னுடைய மனைவியை பார்த்த மாதிரியே நான் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஐயோ ரொம்பவுமே அருமை, கண்டிப்பா அப்போ உங்களுக்கான ஒரு கல்லறை வந்து கட்டிட்டா போகுது, நீங்க என்ன சொல்றீங்களோ அதே மாதிரி நான் கட்டி கொடுத்துட்றோம் அப்படின்னா. ஸோ அந்த சமயம் பாத்தீங்கன்னா அந்த பைத்தியக்காரனுடைய சவுண்ட் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ வந்து அலிமாக்கு வந்து யாரு கல்லறை கட்டுறது, உங்களுக்கு மட்டும் கல்லறை கட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே போயிட்டே இருக்கான். இப்ப ஷாஜகானுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. அன்னைக்கு என்னன்னா அலிமா அலிமான்னு கத்திட்டு அவன் பாட்டு போயிட்டு இருக்கான். இன்னைக்கு என்னடான்னா யாரு அலிமாக்கு கல்லறை கட்டுவா அப்படின்னு கேட்கறான். இவனை பார்த்தா எனக்கு வந்து பைத்தியக்கார மாதிரி தெரியல, உடனே போய் அவனை யாரு என்னன்னு பிடிச்சி அவன் என்ன அவனுடைய மொத்த டீட்டெயில் வந்து நீங்க எனக்கு கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாஜகான் சக்கரவர்த்தி வந்து கீழே இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு ஆணையை வந்து பிறப்பிச்சிட்டாரு. ஸோ அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய படை வீரர்களை ஒருத்தன் போய் எல்லா டீட்டெயிலுமே விசாரிச்சு கொண்டு வந்து இங்க வந்து இப்ப சக்கரவர்த்திட்ட வந்து சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, அவனுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ராஹிம். அவன் வந்து பக்கத்துல இருக்கிற பதன்பூர்ல தான் வந்து இருந்திருக்கிறான். அவங்களுடைய அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வளையல் தயாரிக்கிற ஒரு சின்ன கடை மாதிரி வச்சிருக்காரு. அங்கதான் வந்து இவனுமே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கான். அந்த வளையல் செஞ்சுட்டு இருக்க கடைக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரு செருப்பு கடை இருக்கு. ஸோ அந்த செருப்பு கடையிலுடைய ஓனர் இருக்காருல, அவருடைய மக தான் வந்து இந்த அலிமா. இவங்க ரெண்டு பேருமே வந்து காதல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இப்ராஹிம் வந்து தங்களுடைய படையில வந்து இவர் வந்து ரொம்ப நாளா வந்து வேலை செஞ்சிருக்காரு, ராணுவத்துக்கு வந்து ரொம்ப நாளா வந்து வேலை செஞ்சிருக்காரு. இவ்வளவு ஏன் நம்ம மும்தாஜ் மகாராணி வந்து இறந்தாங்கல்ல, ஸோ அந்த இறப்பு நிகழ்வில கூட இவர் வந்து கூடையா தான் இருந்திருக்காரு. அவருடைய உடலை வந்து பர்கான்பூர்ல இருந்து எடுத்து கொண்டு வந்து இங்க வச்சிங்கல்ல, ஸோ அந்த நிகழ்வின் போதும் கூட அந்த இப்ராஹிம் அவன் வந்து கூடையா தான் வந்து இருந்திருக்கான் அப்படின்ற மாதிரியான டீட்டெயிலாம் வந்து ஃபுல்லா சொல்றாரு. உடனே வந்து சக்கரவர்த்தி என்ன சொல்றாருன்னா, அப்ப அந்த அலிமா என்னாச்சு அப்படின்னு நான் அதை வந்து அவன்கிட்டே கேட்டேன். நான் அந்த அலிமா யாரு அப்படின்னு கேட்டா அதை பத்தி கேட்டாலே வந்து அவன் வந்து அழுக ஆரம்பிச்சிடறான். ஆக்சுவலா அவனை பார்த்தா எனக்கு வந்து ஒரு கிறுக்க மாதிரியே வந்து தெரியல. அவன் சுயநினைவுல இல்லாதப்ப எல்லா உண்மையுமே பேசுறான். ஆனா சுயநினைவு வந்தவொடனே ஏதாவது உண்மையை சொல்லிடுவோமோ அப்படின்ட்டு ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சிடறான். ஸோ அவனை பத்தி என்ன எனக்கு வந்து சரியா வந்து புரிஞ்சுக்க முடியல. ஆனா இவ்வளவு டீட்டெயில் தான் எனக்கு கிடைச்சிச்சு, இதை ஃபுல்லா நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். உடனே அதை வந்து ஷாஜகான் சக்கரவர்த்தி வந்து கேட்டுட்டு, ஓ அப்படியா, சரி ஓகே பார்க்கலாம், என்ன ஏதுன்னு பார்க்கலாம், என்னைக்காவது ஒரு நாள் வந்து அவனை நான் நேரில் வந்து நானே கேட்கணும், அப்பதான் வந்து அவன் வந்து உண்மையை சொல்லுவான் அப்படின்ற மாதிரி வந்து ஷாஜகான் வந்து சொல்றாரு. அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷாஜ்மஹாலுடைய அந்த திறப்பு விழா வந்து நடக்குது. அதுக்காக வந்து எல்லா அந்த கலைஞர்கள், அந்த டைல்ஸ் மாதிரிலாம் பதிச்சிருக்காங்க, ஸோ அந்த வல்லுநர்கள்லாம் வந்திருக்காங்க, டச்சு கலைஞர்கள் வந்திருக்காங்க, வணிக கலைஞர்கள் வந்திருக்காங்க, எழுத்தாளர்கள், இந்த மாதிரி கவிஞர்கள் எல்லாருமே வந்து அந்த இடத்துல வந்து வந்திருக்காங்க, சொற்பொழிவாற்றவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களையும் பத்தி ஷாஜகான் வந்து அப்படியே புகழ்ந்து தள்ளுறாரு. இவ்வளவு பெரிய அந்த காவியம் உருவாகிறதுக்கு நான் கண்டிப்பா நான் மட்டும் காரணம் கிடையாது. நான் என்னதான் வந்து ஒரு அரசனா இருந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் பணம் இந்த மாதிரி எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாலும் கூட இந்த இது உருவாகிறதுக்கு நீங்க தான் வந்து மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து பெருமையா வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்படி பெருமையா சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே சொல்றாங்க, இந்த மாதிரி என்னுடைய காதலியான அந்த மும்தாஜ் வந்து இங்கதான் வந்து அமைதியா வந்து உறங்கி கொண்டிருக்கிறாள் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு அந்த மேடையில. உடனே வந்து அந்த கிறுக்கனுடைய சவுண்ட் வந்து அந்த இடத்துல கேட்குது. என்ன சொல்றான்னா, அங்க வந்து மும்தாஜ் உங்களுடைய மனைவி மட்டும் தூங்கல, அதே கல்லறையில என்னுடைய அலிமாவும் வந்து அங்க தூங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கத்த ஆரம்பிச்சுட்டான். உடனே வந்து மொத்த கூட்டமே சேர்ந்து இப்ப அவனை தான் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப யாருமே வந்து ஷாஜகான் பேசுறதை பார்க்கல, எல்லாருமே வந்து அவனை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவன் வந்து அந்த பைத்தியத்திலே வந்து அப்படியே சொல்றான், என் பேர் வந்து இப்ராஹிம், நான் வந்து இதே ஊர்ல பக்கத்து ஊர்ல தான் வந்து வசிச்சுட்டு இருந்தேன். நான் வந்து ஆப்போசிட்ல இருக்கிற அந்த செருப்பு கடை மகளான அலிமா வந்து நானும் அவனும் ரெண்டு பேருமே வந்து லவ் பண்ணோம். ஆனா இது தெரிஞ்சு எங்க வீட்டுல வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ 3 வருஷம் வந்து ராணுவத்துல இரு, திரும்ப வா, திரும்ப வந்ததுக்கு அப்புறமும் உங்க ரெண்டு பேத்துக்குள்ள அதே காதல் இருந்தா கண்டிப்பா வந்து நான் வந்து உங்களை வந்து சேர்த்து வைப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து எங்க அப்பா சொன்னாரு. அதை கேட்டுட்டு நானும் வந்து ராணுவத்துல வந்து பணிபுரிஞ்சேன். இந்த மாதிரி 3 வருஷம் 4 வருஷம் இருந்துட்டு வந்தேன். இருந்துட்டு வந்து திரும்ப வந்துட்டேன். திரும்ப வந்தப்பதான் தெரிஞ்சிச்சு என்னுடைய அலிமா வந்து உயிரோட இல்லை அவ அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லா இடத்துலயுமே தேடினேன். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த தாஜ்மஹால் கட்டிட்டு இருக்க அந்த கட்டிடம் இருக்குல்ல, அதனுடைய அடிப்பகுதியில தான் வந்து என்னுடைய அலிமா வந்து உறங்கி கொண்டிருக்கிறாள் அப்படின்ற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு. ஆனா இதனுடைய உண்மை என்ன அப்படின்ற விஷயம் வந்து எனக்கு இப்ப வரைக்குமே தெரியல. உண்மையிலேயே வந்து இந்த அலிமா இறந்ததற்கான முக்கிய காரணம் இங்க இருக்கிற எல்லா நபர்களினுடைய மூட நம்பிக்கையா இல்ல ஒரு அரசாங்க வர்க்கத்தினுடைய ஒரு காம வேட்டையா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எனக்கு வந்து இன்னும் தெரியல. ஆனா இப்ப என் அலிமா வந்து என் கூட இல்ல, என்னோட இறந்து இந்த இடத்துலதான் வந்து அவளும் புதைக்கப்பட்டிருக்கா. நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க மும்தாஜ் தான் இங்க முத முதல்ல புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு. கிடையாது, அதுக்கு முன்னாடியே வந்து என்னுடைய அலிமா வந்து இந்த இடத்துல வந்து புதைக்கப்பட்டிருக்கா. உங்களை பொறுத்த வரைக்கும் இங்க மும்தாஜ்ன்ற ஒரு உடல் தான் வந்து புதைக்கப்பட்டிருக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அலிமான்ற என்னுடைய உயிரே வந்து இங்கதான் வந்து புதைக்கப்பட்டிருக்கு. இதற்கான விடை வந்து இப்ப வரைக்குமே எனக்கு தெரியல. உண்மையிலே அவ எப்படி இறந்தா, இது வந்து உண்மையிலே வந்து உங்களுடைய மூட நம்பிக்கையினால அவளை வந்து கொன்னுட்டீங்களா, இல்ல உங்க அரசாங்க வர்க்கத்தினுடைய ஒரு காம வேட்டையினால அங்க இருக்கிறவங்க இறந்து போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து எனக்கு வந்து தெரியல அப்படின்னு ஓன்னு அழுது இந்த விஷயத்த ஃபுல்லாவே வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்கான். மொத்த மேடையுமே வந்து இந்த தாஜ்மஹால் ஓபன் பண்ண அந்த இருக்காங்களா எல்லாருமே வந்து அந்த இடத்துல வந்து சைலண்ட் ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட பின் டிராப் சைலன்ஸ், டோட்டலா வந்து ஒரு அமைதி வந்து நிக்குது. அவனுடைய வார்த்தைகள் சவுண்டுகள் மட்டும்தான் வந்து அந்த இடத்துல வந்து கேட்டு திரும்பவும் வந்து அவன் சொல்லிக்கிட்டே தான் இருக்கான், இது வந்து உங்களுக்கு தான் வந்து தாஜ்மஹால், என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து அலிமா மஹால், அதனால வந்து இது உங்களுடைய காதலியினுடைய நினைவு மட்டும் கிடையாது, என்னுடைய காதலியினுடைய நினைவு இதுதான் அப்படின்ற மாதிரி கத்திட்டு உடனே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து அவனை விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. விரட்ட ஆரம்பிச்சோன்னு அவனு ஓடி அந்த யமுனை நதியில விழுந்து அப்படியே வந்து ஆளு காணாம போயிட்டான். ஒரு சுச்சுவேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஷாஜகான் வந்து டோட்டலா வந்து அப்படி அப்செட் ஆயிட்டாரு. கிட்டத்தட்ட அவருடைய கண்கள்லாம் கலங்கி என்ன பேசணும்னு தெரியாத அளவுக்கு வந்து அந்த வார்த்தை முட்டி அப்படியே வந்து அந்த இடத்துல ஷாஜகான் நிக்கிறாரு. ஸோ அப்போதைக்கு அந்த கட்டிட கலைஞரான உஸ்தாத்தை கூப்பிடுறாரு. உஸ்தாத்தை கண்ணால ஜாடையில கூப்பிடுறாரு. அவனு உஸ்தாத் வராரு. வரும்போது வந்து ஷாஜகான் என்ன சொல்றாரு அப்படின்னா, மும்தாஜுக்கு கட்டின இந்த தாஜ்மஹாலே போதும், எனக்கு நான் தாஜ்மஹால்னு ஒரு விஷயம் கட்ட சொன்னல, அந்த மாதிரி விஷயங்கள் வேணாம், என்னுடைய மனைவி எங்க இருக்காளோ அங்கேயே வந்து என்னையும் புதைச்சிருங்க, ஒரே ஒரு இறப்பு வந்து போதும், இந்த கட்டிடத்துக்கு ஒரு இறப்பு போதும், இனிமேல் ஒரு ஏழை வந்து இந்த ஏரியா இந்த இடத்துல இந்த ஏரியால வந்து இனிமேல் யாரும் வந்து சாகக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்றாரு. ரொம்பவுமே மனமுருகி அந்த வார்த்தையை வந்து சொல்றாரு. ஏன்னா நம்ம இவ்வளவு பெரிய கட்டிடங்கள் கட்டுறோம் செய்யறோம்னு சொல்லிட்டு நம்ம பெருமிதமா இருந்தாலும் அதற்கு பின்னாடி நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் நம்ம கண்களுக்கு வந்து வராமையே போயிடுச்சு. ஒரு உயிரே பலி கொடுத்துதான் வந்து நம்ம இன்னொரு உயிருக்கான ஒரு மகாலை வந்து கட்டிக்கிட்டு இருக்கோமே அப்படின்றக்கான ஒரு குற்ற உணர்ச்சியெல்லாம் வந்து அந்த ஷாஜகானுக்கு வந்து அந்த சமயத்துல வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போதைக்கு வந்து ஷாஜகான் வந்து தன் கண் கலங்கி வந்து அந்த தாஜ்மஹாலை வந்து பார்த்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, சோகத்தோட நிறம் வந்து கருமை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நான் சொல்றேன், சோகத்தோட நிறம் வந்து வெள்ளை தான் அப்படின்ற மாதிரி தாஜ்மஹாலை பத்தி சொல்றாரு அப்படின்றதோட இந்த கதை வந்து முடியுது. ஸோ ஒரு தாஜ்மஹால் கட்டிட்டு இருக்கப்போ நடந்த ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரியா கூட இது இருக்கலாம். ஆனா அது உண்மையா பொய்யான்ற விஷயம் வந்து தெரியல. ஏன்னா உண்மை சம்பவம் அப்படின்ற மாதிரி கவிப்பேரரசு வந்து எந்த இடத்துலயுமே வந்து சொல்ல கிடையாது. ஆனா உண்மையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய கட்டிடங்கள் கட்டுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நிறைய இறப்புகள் வந்து ஏற்படும். சில மூட நம்பிக்கையினால பலி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி பலி கொடுப்பாங்க. சில பேர் அங்க வேலை செய்யற ஆட்களே வந்து அவங்கள வந்து பாலியல் ரீதியா வந்து துன்புறுத்திருக்கலாம். அந்த மாதிரி என்ன வேணா நடந்திருக்கலாம். ஸோ அதனுடைய பின்னணியில தான் வந்து கவிப்பேரரசு வந்து இந்த ஒரு கதையை வந்து எழுதியிருக்காரு. கவிப்பேரரசு வந்து நிறைய சிறுகதைகள் எழுதியிருந்தாரு. ஆனா எனக்கு நான் படிச்ச அந்த கவிப்பேரரசு வைரமுத்துவினுடைய கதைகள் சிறுகதைகள் புக்ல இருந்த ஒரு 15 கதையில எனக்கு இந்த கதை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனாலதான் அந்த கதையை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. அந்த கதை வந்து உங்களுக்கும் பிடிக்கும். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நன்றி.